B C D E F
B C D E E S
I I J K L M O P
J J K J N O U
P Q R S
D Q J
A
T U V
C U U
திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ.
V V W <laughs> love you X Y
D W Y
Z. சரி, அ ஆ
T D
ஆ தக்காளியா?
சாக்லேட் மண்ணோட சாக்லேட் ஆல்ரெடி வாயில இருக்குல்ல, அப்புறம் என்ன இவருக்கு?
சாக்லேட் இன்னொன்று தரேன். ஆமா அர்ஜுன், அ ஆ அவரை விட நான் உனக்கு தரேன், நான் உனக்கு தரேன். அ ஆ சொல்லு. அ ஆ
A A E E U U E E I O O O A K
E E உ உ A A I O O ஔ அக்கே.
யார் அக்கா? என்னடா அக்கா அக்கு சொல்லியா?
அக்கே.
ஆனா அழகா சொல்றாரு அர்ஜுன், cute boy.
D K Kiko
Thank you சொல்லிடு. Thank you. Thank you.
Arjuna
Ma T
Ah chocolate அடி.
அதனோட டிகாலி.
சக்காத்தி. அர்ஜுன் அர்ஜுன் இரு இரு, இது என்னது?
சரி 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 சரி.
இது இது என்னது? ஆ என்னது?
Dio
ஆ G ஜியோனா ஜிப்பு தானா?
ஜிப்பு.
ஜியோனா? அர்ஜுன் இது என்ன ஆர்மி பாக்கெட்டா?
அர்ஜுன் அப்பத்தாவை காணும்டா.
ஏய் ஆமா, அப்பத்தா எங்க அர்ஜுன்? அப்பத்தா எங்க அர்ஜுன்? சரி அப்பத்தா சொல்லு.
T T
தரேன், நீ நான் சொல்றது சொல்லு, நான் தரேன். அப்பத்தா சொல்லு.
மக்களே
அப்பத்தா,
Papa
அத்தப்பா,
தாத்தா, அத்தை,
Tata Ate
அத்தை,
மாமா,
Mama
பெரிய
தம்பி,
Peppa
பெரியப்பா, தம்பி.
Bindi
ஆ பிந்தியா?
பிந்தியா,
தம்பிடா, தம்பி சொல்லு. தம்பி தம்பி
Bindi Bindi Da Da Da
ராதா சொல்லு. Radha,
டேடா.
ராதா தாத்தா. அது மட்டும் வராதுல்ல.
ஆமா,
தாதா தனியா தாத்தா தனியா தான் வரும். ராதானா தாதாவும்.
நாங்க வந்து நாங்க வந்து பேர் சொல்லி எல்லாம் கூப்பிட மாட்டோம், மரியாதையே கூப்பிடுவோம். என்னப்பா, நாங்க தாத்தா மட்டும் தான் சொல்லுவோம்.
அர்ஜான் அர்ஜான்.
அர்ஜுன் இங்க வா, ஏன் இங்க வா. போச்சு, அவ்வளவுதான்.
ஆக்சுவலாக மக்களே, இப்போ என்னடா அர்ஜுன் வந்து சொல்கிறதெல்லாம் அப்படியே சொல்கிறானே, இது எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கே பார்க்குறதுக்கே, சமத்தான பிள்ளை, ரொம்ப க்யூட்டான பிள்ளை, அறிவான பிள்ளைன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் பட் இதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நான் வீடியோவாக எடுக்கல, ஷார்ட்ஸாக தான் எடுத்திருந்தேன். அதை பார்த்துட்டு வாங்க.
இங்க வா. அஞ்சலி அம்மா சொல்லி எடுத்து தரேன். நீ அஞ்சலி அம்மா சொல்லு, அம்மா சாக்லேட் எடுத்து தரேன். இங்க வா, நீ சொல்லு, நான் எடுத்து தரேன். இங்க வா. அஞ்சலி அம்மா chocolate please.
Andiama
சரி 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 சரி, வா வா தரேன், வா வா தரேன் வா.
அஞ்சலி அம்மா என்னடா அஞ்சலி அம்மா என்ன முறைக்கிறாங்க வா. ம் அஞ்சலி அம்மான்னு சொன்னா கா சாக்லேட் கிடைக்குமா உனக்கு?
இந்த கோக்கு ஜீரோ சுகர் தம்பி.
Mm, ah.
என்ன இருக்கா சொல்லிடு அஞ்சலி அம்மான்னு.
அஞ்சலி அம்மா சொல்லு, பிரிச்சு தரேன்.
Mm. Mm.
அஞ்சலி அம்மா சொல்லு, பிரிச்சு தரேன்.
Auntie, Auntie Ma.
Aunty அம்மாவா?
ஆன்ட்டி அம்மா.
அஞ்சலி அம்மா.
Auntie, Auntie, Auntie Ma.
இது என்னது? இது என்னது? சாக்லேட் சொல்லு.
Um.
இது இது என்னது?
Um, um, um.
அம்னு சாப்பிடணுமா? சரி, அம்மாக்கு முத்தம் கொடுத்தாரேன். லவ் you சொல்லு.
Ablu.
Miss you.
Bushy. Bushy.
பூஷியா
Mu.
miss you.
எடி சாக்லேட்டை கையில்
Bushy.
Take care.
வச்சுக்கிட்டு
Kaka.
Love you.
Ablu.
Like you.
Eko.
Oh.
Au.
<laughs> அஞ்ச அஞ்சலி அம்மா,
ஒரு வாய் சாக்லேட்டுக்கு என்னென்னலாம் சொல்ல வேண்டியது.
Auntie Ama.
பிரபாப்பா, பிரபாப்பா, பிதப்பா.
Apa. Tepa.
Okay, take it.
நல்லா இருக்கா ஜான்?
நல்லா இருக்கு சொல்லு. நல்லா இருக்கா?
ம்
பிடிச்சிருக்கா? இப்படியா ஒரு வேலை போட்டு சாப்பிடுவ? பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கா? You really சாப்பிட்டு.
ஓடி சாக்லேட் கொடுக்குற வரைக்கும் தான் உனக்கு மரியாதை.
ஐயோ, வாரமாச்சு இப்போ சார் சாக்லேட் சாப்பிட்டு. இப்போ தான் ஒரு வாரத்துக்கு அப்புறம் கீழே வாரமா கீழே வெளியே கூப்பிட்டு போயிட்டு வந்தோம். வரும்போதுலேருந்து ஜக்காச்சி ஜக்காச்சி ஜக்காச்சின்ட்டு இருந்தது.
ம் எனக்கு புரியல ஜக்காஜி ஜக்காஜின்னா என்னன்னு கேட்டால் அப்புறமா தான் சொன்னான் சாக்லேட்டுன்ட்டு.
சாக்லேட்
யோ யோ ஜக்காஜி, யோ ஜக்காஜி,
Dada.
Dadaji
தாதாஜியா?
ஜக்காச்சி. அர்ஜுன்
அந்த வண்டியில போய் உட்காந்துருக்கிறான் பாரு, உடைய போதுடா. டேய் அர்ஜுன் சேட்டை பண்ணாதடா, இங்க வாடா. அர்ஜுன் இங்க பாரு, அப்பாவை பாரு ஒரு நிமிஷம்.
சொல்லு. அர்ஜுன்,
இங்க பாரு, அப்பாவை பாரு ஒரு நிமிஷம்.
அர்ஜுன் போடா சொல்லு.
Buddha.
பூடாவா? டேய் வாய் நீளுதுடா உனக்கு.
Mai.
வாய் வாய்னா நீளத்தான் செய்யுமா?
நீ சொல்ல போடான்னு நீ திரும்ப போடா போடான்னு சொன்ன திரும்ப திரும்ப சொல்லுவோம்.
அப்படியா?
ஆமா ஆமா,
ஏய் போடா போடா
Buddha. You.
போடா, ஏய் போடா, நீ போடா, ஏய் போடா, ஏய் போடா.
Buddha. Buddha. Kaka.
ஏய் அப்பாவுக்கு என்னடா மரியாதையே கிடையாதாடா? டேய் போடா. நீ போங்கன்னு சொல்லு, நான் போங்கன்னு சொல்லுவேன். நீ போடான்னா நான் உன்னை போடான்னு சொல்லுவேன்டா.
சாரி சொல்லிடு.
Atai.
ஆச்சாரி
சாரி. அது அம்மா சொன்னாதான் சொல்லுவியா, நீ ஏன் சொல்ல மாட்டியோ?
மாட்டே சொல்லு.
தப்பு அர்ஜான், மரியாதை முக்கியம்.
ஓகே சொல்லிடு.
ஓகே
Aki.
Okay.
சரி வா,
Dada Agi.
ஹக்கி கொடுக்குறியா? வா,
அறிவு பிள்ளையா இருக்காரு எங்க ஐயா. அம்மா இப்பதான் சொன்னேன் உன்னைய. காலம் கிரண் வாண்டடா வந்து காலை உடைச்சிக்கிட்டு இருக்கு.
அமுக்கி விடு, அமுக்கி விடியா.
அப்படி அப்பாவை நான் எப்படி ஆடாப்பா, அவ்வளவுதானடா.
குரங்கு குட்டி என்னன்னு கேளு அப்பா.
அர்ஜான் அர்ஜான், அப்பாவுக்கு கால் வலிக்குது, கால் அமுக்கி விடுவாரா?
என்னங்க அப்பா கேளு. கால் அமுக்கி விடு, குரங்கு பாவம்.
ஆ, அப்பா கால் வலிக்குது, அதை அமுக்கி விடுறாயா? ஆ, ஏய் அப்படி உட்காரக்கூடாது, அப்பாவால முடியாது.
ஆஹா, அப்பா மேல உட்காரக்கூடாது. அம்மாவுக்கு சொரிஞ்சு விடு அர்ஜுன், இங்க கை இருக்கு, நல்லா சொரிஞ்சு விடு. இந்த ஐயா இங்க கை எரிக்குது, அம்மாவுக்கு சொரிஞ்சு விடுயா.
ஏய் ஐயோ, உன் கை எங்கடி போச்சு?
Mm.
அச்சோ.
Mm.
ம்
Mm. Mm. Mm.
ஏய் போடா.
Mm.
ஏய் ஏய் போடா. ஏய் போடா.
இருங்க, நாங்க கொஞ்சம் மூட்ல இருக்கோம்.
ஏய் போடா.
சொல்லிடு, நீ சொல்லிடு, போடா சொல்லு.
ஏய் போடா.
Buddha.
நீ அம்மா பிள்ளையா அப்பா பிள்ளையா? அர்ஜான், எனக்கு இப்போ தெரிஞ்சாகணும், ரெண்டுல ஒன்று தெரிஞ்சானுங்க.
அர்ஜுன், அர்ஜுன் இங்க வா, சொல்லிடலாம் வா.
வா இங்க வாடா.
இங்க வா, இங்க வா, இங்க வா.
நீ அப்பா பிள்ளையா அம்மா பிள்ளையாடா?
சொல்லு சொல்லு. நீ அப்பா பிள்ளையா அம்மா பிள்ளையா?
இங்க உட்காரு முதல்ல.
ஆ, நீ உட்காந்து சொல்லு.
Kadi.
அம்மா செல்லமா,
நீ அப்பா பிள்ளையா அம்மா பிள்ளையா? அப்பா பிடிக்குமா அம்மா அம்மாவா?
Amma, amma. Pa, ampa.
ஏ என்ன
அப்பா அம்மா.
Amma, pa, amma, pa.
என்னடா சேப்பர் சைடு?
ஆ, அம்மா அப்பா பிள்ளைப்பா.
டேய், எந்த பிள்ளையும் இந்த மாதிரி பதில் சொல்லாது பிள்ளைய.
பாத்தியா இவ்வளவு அறிவு பாரு.
அம்மா அப்பாவா ரெண்டையும் சேர்த்து சொல்லிட்டு ஓடுது பாரு. அறிவு இல்லப்பா, அது திருட்டு கொட்டாப்பா.
அர்ஜுனு, அம்மா பிள்ளையா அப்பா பிள்ளையா நீ? யோ
Da? Da?
அதுலலாம் உட்காரக்கூடாது அர்ஜுன். ஐயோ,
சரி வா, இங்க வா, அம்மாக்கு ஹக்கி கொடு வா.
Mm.
அர்ஜுன் வா, ஹக்கி வா, ஹக்கி. இந்த பெல்ட் அப்பா எப்படி மாட்டுவார் அர்ஜுன்? அச்சோ, அது சில்லுன்னு இருக்கு. இந்தா, அப்பா எப்படி மாட்டுவார் இத?
Mm.
நீ மாட்டு, நீயே மாட்டி கட்டு, நீ மாட்டி கட்டு. எப்படி மாட்டுவார் அப்பா? ஏய்,
எவ்வளோ தூரத்துக்கு என்னை அனலைஸ் பண்ணியிருக்கான் என் பிள்ளைன்னு
Ushi.
ஆ,
பாருங்க.
Ushi.
ஊசி போட்டு இது மாட்டினாங்களாமா?
Ushi.
இது ஊசியா? சரி நீயே மாட்டிக்கோ. இந்தா எடுத்து மாட்டிக்கோ. ஏய் என்ன பண்ற? நீயே மாட்டிக்கோ, இந்தா எடுத்து மாட்டிக்கோ. ஐயையோ,
அது வேணாம் அர்ஜுன், அர்ஜுன் அது வேணாம். ஆய் கீழே போட்டுரு, அது வேணாயா.
கீழே போட்டுரு, வேணாம்.
ஆ, ஆனால் அப்பா அப்படிதான் மாட்டுவாரா?
ஓகே.
ஆ,
நீ இருக்கிறியே ஓல கொட்டாயா, சும்மா நடக்கிறியே தவள கொட்டாயா.
என்ன அப்டேட்டு என்ன அப்டேட் அண்ணா ஹெல்த் இஷ்யூஸ்ன்னு கேட்டிங்களே, இதுதான் அப்டேட்டு. பார்த்தீங்களா, ஓலை கொட்டாயா தவளை கொட்டாயான்னு சொல்லிட்டு இந்த குள்ளநரி என்னைய பார்த்து பாட்டு பாடி.
ஏய் குள்ள நரியா, எவ்வளவு கியூட்டா உட்காந்துருக்கேன், என்ன பார்த்து குள்ள நரிங்கிற.
ஆமாம்
அர்ஜுன் வா அர்ஜுன்.
அர்ஜுன் இங்கே பாரியா, அம்மாவை அம்மாவை அப்பா அப்படி சொல்லிடுறியா?
உங்க போ சொல்லுவியா ஐயா?
ஆமாம். என்னடா ஒரே வீடியோவில் ரெண்டு விதமான காஸ்டியூம் போட்டிருக்கானே பார்க்குறீங்களா மக்களே?
ஏய் போன்னு சொல்லிட்டு போயிட்டான்.
ஆக்சுவலாக இது வந்து ரெண்டு நாள் வீடியோ, ஒரே நாளில் போடுறோம் நாங்கள்.
ஆமா மக்களே, வீடியோஸ் எடுக்கல எடுக்கலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டு திட்டிருந்தீங்க. ரொம்ப நாளா வந்து வீடியோலன்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராம்ல கொய்யா கொய்யான்னு என்னை வந்து கத்த ஆரம்பிச்சிட்டீங்க. எப்பதான் வீடியோ போடுவீங்க, உங்க குக்கிங் வீடியோவாச்சும் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன வந்து நிறைய பேர் கேட்டீங்க மக்களே.
நிறைய பேர் கேட்டீங்க இல்லைப்பா, நிறைய பேர் திட்டுனாங்கன்னு சொல்லு.
முடியல. ஆ அது அப்படி அப்படியே சொல்லலாம்.
ஆமாம். அது மட்டும் இல்லை மக்களே, மேடம் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, நமக்கு மொத்தம் பதினேழு நாளாப்பா, பதினாலு நாளா, பதினேழு நாளில் ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட் இப்போ நம்ம ஆமாம் ப ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட் வந்து இப்போ நம்ம நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஸோ பதினா பதினாலு நாள், ஆ பதினேழு நாள் மொத்தத்துக்கு.
அதில் வந்து பதினேழு நாள் எனக்கு கொடுத்துருந்தாங்க. வேறு வேறு ட்ரீட்மெண்ட், மூணு நாள் ஒரு ட்ரீட்மெண்ட்டு, அடுத்த மூணு நாள் ஒரு ட்ரீட்மெண்ட்டு. மேபி ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட் எடுத்தவங்களுக்கு, பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதில் ஒரு ரெண்டு ஏபி ஃபேமிலி வந்து இன்றைக்கி நம்ம ஆயுர்வேதிக் போனப்போ ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க என்கிட்ட. நீங்கள் இதை வந்து ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேர் வந்து பார்க்குறாங்கல்ல, நாங்களும் பார்த்துட்டு தான் இருக்கிறோம், ஆனால் நிறைய பேருக்கு இன்னும் ஆயுர்வேதிக்கை பற்றி அந்த விஷயங்கள்லாம் தெரியலை, நீங்கள் சொன்னீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், வேகமாக ரிலீவ் ஆகலாம்ல இந்த பெயினில் இருந்து அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதனால் அதை ஒரு வீடியோவாக நெக்ஸ்ட்டு பண்ணலான் இருக்கோம். நாங்கள் அந்த ட்ரீட்மெண்ட் போகிறது வர்றது இதெல்லாம் வந்து டீட்டெயிலாக சொல்லலை, சொல்ல வேணான்ட்டு தான் இருந்தோம். ஏன்னா தொடர்ச்சியாக நம்ம சேனலில் வந்து எல்லாரையும் சிரிக்க வச்ச நேரத்தில் இப்போ ஃபுல்லாக எல்லாரையும் ஒரு மாதிரி சோகத்தில் ஆழ்த்தின மாதிரியே ஒரு ஃபீல் ஆச்சு மக்களே. அவங்களும் தான் சொன்னாங்க இல்லையா, நம்ம பார்த்தோம் ஒரு மாதிரி லிட்ரலி எங்களுக்கே கண்ணில் கண்ணீர் வந்துருச்சு இந்த எமர்ஜென்சி வார்டு வீடியோலாம் பார்க்கும்போது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமா ஆமா. ஆ ம்
அதனால் வேணான்னு நினச்சிட்டு தான் நான் போடலை. ஆனால் இப்போ அவங்களே சொல்கிறாங்க, அப்போ அதே மாதிரி தான் எல்லாருமே நினச்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஹெல்த் இஷ்யூஸ் எப்படி இருக்குன்னு நிறைய பேர் கேட்கும்போது நம்ம ஏன் அதை ஒரு வீடியோவாக போடக்கூடாது அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தோணுச்சு.
ம் இதுக்கப்புறம் போகிற இது எல்லாமே ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாமே டெய்லி வந்து வீடியோ எடுத்து, ஆ ஆமா மூணு நாள்
இன்னும் மூணு நாள் தான் இருக்குது. பதினாலு நாளா பதினாலு நாள் முடிஞ்சுச்சு.
பதினாலு நாள் முடிஞ்சிடும், மூணு நாள் இருக்கு.
ஆமாம், பதினாலு நாள் முடிஞ்சுச்சு மக்களே. இன்னும் மூணு நாள் தான் இருக்குது. அந்த மூணு நாளில் என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அந்த வீடியோவோட சேர்த்தே நம்ம அப்டேட்டடில் என்னென்னலாம் பண்ணோம், பதிமூணு பதினாலு நாளில் என்னென்னலாம் பண்ணாங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்.
என்னையா?
இப்போது எனக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் குறைஞ்சிருச்சு, பெயின் இல்லை. ஆனால் வலி இருக்குது, ரொம்ப நேரம் நிற்க முடியல. இப்போல்லாம் மு முத முதல்ல நம்மளோட ஸ்டேஜ் என்ன அப்படின்னா உட்கார முடியாது, சுருக்குங்குதுங்க, ஒரு நிமிஷத்துக்கு மேலே உட்கார முடியல, ஒரு செகண்ட் கூட உட்கார முடியலன்னு சொல்லிட்டு தான் ஹாஸ்பிட்டலில் சேரும்போதெல்லாம் சொல்லியிருந்தோம். அதே மாதிரி நடக்க முடியலை. இப்போ இது எல்லாமே சரியாகி கொஞ்சம் கொஞ்சமாக க்யூர் ஆகி அப்டேட்டட் வெர்ஷனாக உட்காந்துருக்குறேங்க நான்.
ஆமா.
கொஞ்சம் ஒரு கால் மணி நேரம் கூட உட்கார முடியுது.
வீடியோ வந்து ஏன் போடவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கான காரணமும் இதுதான். காலையில எந்திரிச்சா எந்திரிக்கிறதுல இருந்து மருந்து கொடுக்கறது, மாத்திரை கொடுக்கறது, சாப்பாடு கொடுக்கறது, ஹாஸ்பிட்டல் போகிறது, போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா திரும்ப மருந்து கொடுக்கறது, மாத்திரை கொடுக்கறது, சாப்பாடு கொடுக்கறது, அதுக்கப்புறமா சின்ன சின்ன வீட்டில் இருக்கிற வேலைகள்லாம் பார்க்கறது, அர்ஜுனை பார்த்துக்கிறது, இப்படியே தான் நாட்கள் போயிட்டே இருக்கு.
கான்சென்ட்ரேட் பண்ண முடியல மக்களே, ஓப்பனாக சொல்லணும்னா.
கான்சென்ட்ரேட் பண்ண முடியல, வீடியோ எடுக்க முடியல, ஒரு மாதிரி ஃபிசிக்கலாகவும் சரி மென்டலாகவும் சரி கொஞ்சம் ஒரு மாதிரி இதுவாகவே தான் இருக்குது. ஒரு ஸ்ட்ரெஸ், ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்டாகவே சுற்றிட்டு இருந்தோம்.
இப்போ தான் கொஞ்சம் தேறி வந்திருக்கிறோம் இந்த பதினாலு நாளில்.
சரி ஓகே, இப்போ வந்து அவன் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அவன் ஓரளவுக்கு சரியாயிட்டானதுக்கப்புறம் தான் நமக்கு ஒரு கொஞ்சம் ஒரு மனசில் ஒரு புத்துணர்வே வருது. ஓகே நம்ம கிக் ஸ்டார்ட் பண்ணுறோம்டா நாளையிலேருந்து வீடியோவை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இப்படி தான் ஒவ்வொரு வாட்டியும் சொல்லிட்டு சொல்லிட்டு ஓடிடுறேன் காணும். ஆனால் இந்த மாதம் வந்து நம்ம விடக்கூடாது. இந்த ஆகஸ்ட் மாதத்தை வந்து நம்ம வந்து தெறிக்க விட்றோம் மக்கள்.
சிரிங்கய்யா சிரிங்கய்யா.
இந்த மந்த் ஃபுல்லாக வந்து நிறைய funniest videos and cooking videos and pranks எல்லாம் வந்து நிறைய வந்துட்டு இருக்கு.
கோஸ்ட் வீடியோஸும் தான் மிஸ்டர் பிரபாகரன் யூடியூப் சேனலுங்க.
அது வந்து மிஸ்டர் பிரபாகரன் அல்ல, அது உங்க சேனல்ல போய் நீங்க சொல்லிக்கங்க.
சொல்லுங்க, ஆ
ஆமா, மிஸ்டர் பிரபாகரன்லயே வந்து வீடியோஸ் வந்து அடுத்து எடுக்க ஆரம்பிக்கலாம் சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம்.
ரெகுலராக வரும்னு சொல்லுங்க.
ஆமாங்க, ரெகுலரா வரும், டெய்லி வரும், டெய்லி வராது, வாரத்துக்கு ரெண்டு வீடியோ ரெகுலரா வரப்போகுது மக்களே.
வாரத்துக்கு ரெண்டு வீடியோ வரும்.
மிஸ்டர் பிரபாகரன்லயும் அஞ்சலி பிரபாகரன்ல வந்து முடிஞ்ச அளவுக்கு டெய்லி வீடியோஸ் எடுத்து போட ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான்.
இவங்களுக்கு வேறு வேலை இல்லைங்க, காமெடி பண்ணிட்டு இருப்பானுங்க.
ஸோ மக்களே, நீங்கள் வந்து எதிர்பார்த்த மாதிரி நீங்கள் வந்து திட்டினா மாதிரியே வந்து நாங்கள் இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, சீக்கிரமாகவே வந்து வீடியோஸ் வந்து நாளையில இருந்ததுக்கப்புறமா இந்த வீடியோக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெகுலராகவே வீடியோஸ் வர ஆரம்பிச்சிடும். So stay tuned Anjali Prabhakaran YouTube channel. நம்மளோட வீடியோஸ் வந்து வந்தோடனே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் நிறைய பேருக்கு வரல வரலன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும் மக்களே.
ஆமாம், நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வச்சுருக்காங்க.
பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை தட்டினா தான் நோட்டிஃபிகேஷன் வரும் மக்களே.
பெல் ஐக்கான் செட் பண்ணால் தான் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு வரும்.
அது எஸ், அதனால் தட்டி வச்சுக்கோங்க. நாளையிலேருந்து வீடியோஸ் வரும், நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Anjali Prabhakaran YouTube channel subscribe பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான தட்டி விட்டுருங்க. பாய். நீ பாய் சொல்றப்பா பேஷண்ட். நீ இருக்கிறையே ஓலை கொட்டாயா, சும்மா நடக்கிறையே தவளை கொட்டாயா.
பாய் பாய் மக்களே.
ராயன் போமா,
ஆ ராயன் போமாவா?
ராயன் போமா.
எடு செருப்ப நான்.
இல்லை எனக்கு புரியல.
Dayo, dayo,
எனக்கு இவ ஒரு
ஆ
dayo,
ஆ
என்னையா?
dayo,
ஆ தாயம்மா. ஓ ராயன் போ,
தாயம் ராயனை தான்ப்பா தாயங்கிறான். ஏன்டா உனக்கு எப்படா தெரியும் ராயனு? அர்ஜுன் இங்க வாயா.
ராயன் போமா அர்ஜுன். அர்ஜுன்
டாக்டர் கிட்ட வந்து என்னைய போட்டு கொடுத்துட்டாங்க. அவ கூட டாக்டர் கிட்ட வந்து என்னைய போட்டு கொடுத்துட்டாங்க. என்னன்னா நான் கேட்டேன், எப்பா அந்த வரதராஜா தேட்டரா ஏதோ ஒன்று சொன்னான். இவ தான் சொன்னான் ஆரம்பிச்சா. அங்கே வந்து சோஃபா மாதிரிலாம் இருக்குமா, நீ படுத்துக்கிட்டே படம் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாலா. அப்படியாப்பா நல்லா இருக்கே அப்படின்னா நான் அங்கே வந்து படுத்துக்கிட்டே கூட படம் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப ராயனுக்கு போகணும் போகணுன்னு ரொம்ப ஒரு மாதிரி தூண்டிக்கிட்டே இருந்தேன். ஏன்னா எல்லாரும் போய் போய் ஸ்டேட்டஸ் போடுறாங்க, நமக்கு பிடிச்ச படமா சரி போகலான்னு பார்த்தா விடவே மாட்டேங்கிறான். இவ என்ன சொன்னா அந்த மாதிரி போகலான்னு சொன்னான். இதை போய் டாக்டர் கிட்ட இவ சொன்னான்னு சொல்லி தானே கேட்கணும். ஆனால் doctor கிட்ட என்னன்னு சொல்லி கேட்டா தெரியுமா?
dayo, dayo, dayo.
ஆமாண்டா ராயோ.
தாயம்.
டாக்டர் கிட்ட போயிட்டு சார் ஏதோ கேட்குறான் சார் அப்படின்ட்டா. ஏதோ கேட்குறான்னா நான் வேற ஏதோ என்னோட இந்த வலியை பற்றி ஏதோ எதனா சொல்லியிருப்பேன் மறந்துருப்பேன்னு சொல்லிட்டு என்னப்பா அப்படின்னு சொல்லி கேட்டா, ராயன் படத்துக்கு போகலாமான்னு கேட்குறான் சார், ஏதோ ஒரு தேட்டரில் வந்து சோஃபா போட்டு வச்சுருப்பாங்களாம், அதில் படுத்துக்கிட்டே பார்க்கலாமா, அதனால நான் உட்காந்து தானே உட்கார தானே கூடாது ரொம்ப நேரம், படுத்துக்கிட்டே பார்க்கலாம்னு சொல்லி கேட்குறான்னு சொல்லி போட்டு கொடுத்துட்டாங்க.
அவரு என்னவோ நான் தான் இதை சொன்ன மாதிரி என்னை பார்த்து முறைக்கிறாரு. என்ன இது இது உங்களை நான் தேத்தி கொண்டு வரதுக்குள்ளே நான் பட்ட பாடு, ஆ அதுக்குள்ளே நீங்கள் ராயன் படத்துக்கு போகிறீங்க, நீங்கள் ஓடிடியில் பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாரு.
ஒரு மாசத்துல ஓடிடில வந்து அதுல போய் பாத்துக்கடா என்ன அப்படின்ட்டாரு.
இல்லை அவ்வளோ இதாக சொல்லலை, மறைமுகமாக சொல்லிட்டாரு. அப்படிலாம் பார்க்கக்கூடாது, போகக்கூடாது, நீங்கள் எங்கேயும் கம்ப்ளீட் ரெஸ்ட் எடுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் ரெஸ்ட் எடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு.
ஆமா மக்களே, அதனால நான் வந்து இந்த வாரம் வந்து ஸோ நாளைக்கு வந்து Prabha வந்து ஈவெண்ட்டுக்கு போகிறான். விளம்பூர் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு வந்து ஈவெண்ட்டுக்கு ரொம்ப நாள் கழிச்சு அவன் இந்த ஒரு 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 ஒன் மந்த் கிட்ட இந்த ரெஸ்ட்டு இந்த இது ட்ரீட்மெண்ட்டுன்னு இருந்துட்டு ஒன் மந்த்க்கு அப்புறம் இப்போ தான் வந்து ஈவெண்ட்டுக்கு அவன் வந்து ஃபர்ஸ்ட் போகிறான் ஒரு மாதத்துக்கு அப்புறமா. எனக்கு வந்து கொஞ்சம் இதுவாக தான் இருந்துச்சு, அனுப்பலாமா வேண்டாமா நீ போகாத அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் அங்கே ஊரில் உள்ள பெரியவங்கெல்லாம் வந்து Prabha வந்து கூப்பிட்டு வாங்கன்னு சொல்கிறது சொன்னதுனால வந்து அவங்களோட பெரியவங்க பேச்சை தட்ட முடியாது அப்படின்றதுனால வந்து Prabha ஓகே நான் கிளம்பி போயே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறான். மேபி நாளைக்கு வந்து போகிற வழியிலலாம் ஈவெண்ட்டுக்கு போகும்போது வீடியோலாம் எடுப்பியாவா?
ஆ ஆமாப்பா.
வீடியோஸ்லாம் எடுத்து அந்த
ஆக்சுவலாக வந்தே தீரு அப்படின்லாம் இது கிடையாது. என்ன மேட்ருன்னா நான் சொல்கிறேன், அட்வான்ஸ் கொடுத்துட்டாங்க முன்னாடியே, ஒன் மந்த்துக்கு முன்னாடியே வந்து அட்வான்ஸ் வாங்கிட்டேன். அது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த ஊரில் இருக்கிற பெரியவங்களாக இருக்கட்டும், அந்த ஊர்க்காரங்களாக இருக்கட்டும், நம்ம மேலே ஏகப்பட்ட அன்பு வச்சுருக்கிறாங்க. நான் தொடர்ந்து அந்த விளம்பூருக்கு வந்துட்டு தொடர்ந்து ரெண்டு வருஷமாக நான் தான் ஈவெண்ட் பண்ணி கொடுத்துட்ருந்தேன். நம்ம ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனின்னு ஒன்று இருக்குது, ஏபி என்டர்டெயின்மெண்ட் சொல்லிட்டு. நான் சொன்னேன் இல்லையா, ரெகுலர் எனக்குன்னு சில கிளைண்ட்ஸ்லாம் இருப்பாங்க, அவங்களுக்கு மட்டும் ரெகுலராக பண்ணி கொடுத்துட்ருக்கேன்னு சொல்லி ஆல்ரெடி வீடியோஸில் சொல்லியிருப்போம். அந்த அதன் அடிப்படையில் இவரும் ஒருத்தர் அந்த கிளைண்ட்டில் வந்து இந்த ஊரே நமக்கு கிளைண்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன். நம்மளை பார்த்தாலே ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, ரொம்ப வரவேற்பாங்க. ஸோ தவிர்க்க முடியாத காரணத்தினால நாளைக்கு நான் போகிறேன். இவங்க ரெண்டு பேரும் தான் என்ன இது பண்ண போகிறாங்கன்னு தெரில.
நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுவோம்.
ம்
நாங்கள்லாம் நைட்டு ஒரு மூணு மணி நாலு மணிக்கு தூங்க மாட்டோம்.
வந்துடுவேன் அதுக்குள்ளே நானே ஒரு மூணு மணிக்குள்ளே நானே ரிட்டன் வந்துடுவேன். நான் மட்டும் போல், என் கூட பாய் வராரு, அப்துல் ஹக்கீம்னு சொல்லிட்டு நாளைக்கு வருவார். நான் ஸோ நாளைக்கு அந்த வீலாக பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன் maybe. Stay tuned Anjali Prabhakaran YouTube channel. Vilambur மக்கள் அனைவருக்கும் நாளைக்கு நான் வரேன். ஸோ டாட்டா பாய் பாய்.
இனிய தமிழ் மக்களே, ஒரு கையை குடுறா, ஒரு கையில போனை பிடிச்சிருக்கல,
அப்படியா? ஏப்பா இது வேற எங்கிட்ட இருக்கே, பரவாயில்லையா?
அப்ப ஏதோ ஒண்ணுடா எங்க
வர வர ரொம்ப அழிச்சாட்டியம் பண்ணுறாங்க. ஏங்க நான் சீரியஸாக சொல்கிறேன், நான் பெட்டில் இருக்கும்போது இவ பண்ணதெல்லாம் நான் எங்கேயா கேமரா செட் பண்ணியிருக்கலாமேன்னு தோணுச்சு எனக்கு. அவ்வளோ அழிச்சாட்டியம் பண்ணுறா, சேட்டை பண்ணுறாங்க. எங்கள் அம்மா வந்திருந்தாங்க, வந்துட்டு இப்போது வெளியே போயிருக்கிறாங்க. அவங்க அவங்களுக்கு வந்து அவங்கள வம்பிழுக்கிறது, என்னைய நோண்டுறது, ஐயோ ஒரு மாதிரி என்னடா அவ இப்படிலாம் பண்ணுறா அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்துச்சு.
அது வந்து உன்னைய குஜால் படுத்துறதுக்கு தம்பி.
குஜால் படுத்துறதுக்கு.
நான் வந்து இன்னில இருந்தே ராயனோட இதுல வைபிள வந்துட்டேன். அதனால குஜால் கஜால்லாம் வரும்.
ஓ சரி, ஓகே மக்களே, tata bye bye. Stay tuned Anjali Prabhakaran YouTube channel and mister Prabhakaran YouTube channel. Tata bye bye. இவ்வளோ கிட்டக்கெல்லாம் வராதப்பா.
மூக்கு ஷைனிங் அடிக்குது பாருங்க மக்களை, வீட்டுக்குள்ளே இருந்து.